வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
நம்மளுடைய சனி பயிற்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம்.
இறுதி லக்கணத்துக்கு வந்துருக்குறோம்.
ஆமாம், மீன லக்னம், நம்ம துரோணர், அருமையான லக்னம்.
மீன லக்கணம் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்கள் அப்பாவும் மீன லக்கணம், என் தம்பியும் மீன லக்கணம், அவசியம் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், மீன லக்னம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக போயிடலாமா? போகிறதுக்கு முன்னாடி
போயிடலாம் சார். அதுதான் வழக்கம் போல் ஒரு கேள்வி ஒன்று சார், ரொம்ப முக்கியமான கேள்வி சார்.
கேள்வி இல்லை, கரெக்டு தான் ஜி.
ஏன்னா இது வரைக்கும் இல்லாத ஒரு பதிலாக இருக்குது நீங்கள் சொன்னது.
ஆமாம்,
அது கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன் பாருங்கள்.
அதாவது மாதங்களில் ஒரே மாதத்தில் பிறந்தவங்கெல்லாம் ஒரே ராசின்னு கேட்டிருந்தீங்க.
அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே ஒரே ராசி தமிழ் மாதம்
ஆமாம், தமிழ் மாதம்.
சொன்னீங்கன்னா, போன மாதம் சொன்னீங்களா ஆவணி மாதம் பிறந்தவங்க வந்து கும்பம் சொன்னீங்களா?
ஆமாம் ஜி, ஆமாம் ஆமாம் சொன்னேன்.
அதே மாதிரி இப்போ ஆவணி புரட்டாசின்னா இப்போ வந்து மீனம் வந்துடுமா?
ஆமாம், நீங்கள் அந்த ஒரே ஒரு சிம்பிள் தான் உங்களுக்கு. ஒரு சிம்பிளாக நம்ம வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் இந்த ஒரே மாதத்தில் பிறந்தவங்க எல்லோரும் ஒரே ராசியை சேர்ந்தவங்க அப்படின்னாக்க, இப்போ ஜோதிடங்கிறது ஒரு 3000 வருடமாக இருக்கிற ஒரு மெத்தடு. நம்ம அந்த காலத்தில் வந்து என்ன ஃபீல் பண்ணோங்கன்னா, உங்களுக்கு ஞானிகள் எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, பூமி நிலையாக இருக்குது, நம்மளை சுற்றி தான் கிரகங்கள் வருதுங்கிற அடிப்படையில் தான் இந்த கட்டமைப்பு உருவாயிருச்சு. 16ஆம் நூற்றாண்டு பிறகு என்ன பண்ணாங்க, சூரியன் தான் மையமாக இருக்குது, பூமி தான் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொன்னப்போ சயின்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பூமியினுடைய துணைக்கோள் தான் சந்திரன், சந்திரன் தனிக்கோள் இல்லை அப்படின்ட்டாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, இந்த பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் எடுத்துக்குது. அந்த சுற்றி வர பாதை தான் உங்களுக்கு 12 ராசியாகவும் 27 நட்சத்திர பாதையாகவும் பிரிச்சிருக்காங்க. இந்த பாதைகளில் தான் எல்லா கிரகங்களும் பயணிக்குது. அதாவது சூரியனில் இருந்து அதனுடைய எல்லை எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் போகிறதெல்லாம் அந்த குறிப்பிட்ட ஒரு பாதையை சொல்கிறது ஒரு ராசியை குறிப்பிடும். அப்போ நீங்கள் ஒரு சயின்டிஃபிக்காக நமக்கு ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? முதல்ல புதன் கிரகம் இருக்குது, அதுக்கடுத்து சுக்கிரன் கிரகம் இருக்குது, மூணாவது லேயரில் நம்மளுடைய பூமியும் சந்திரனும் இருக்காங்க. அதுக்கு பிறகு நாலாவது செவ்வாய் இருக்குது, ஐந்தாவது குரு இருக்குது, ஆறாவது சனி கிரகம் இருக்குது. இது ஒரு வரிசை ஃபார்மாக இருக்குது. அந்தந்த கிரகங்களுடைய சுற்றுவட்ட பாதையினுடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரியாக வருடங்கள் பிரிக்கப்படுது. இப்படி நம்மளுடைய கணக்குப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த சந்திரன் பூமியோடு தான் சேர்ந்துருக்கு.
ஆமாம், சந்திரன் வந்து பூமியை தான் சுற்றி வருது, சூரியனை சுற்றலை.
ஆமாம், சூரியனை சுற்றலை. அப்போ ஒரு ராசி அந்த பூமி கடக்கும்போது இந்த சந்திரன் பூமியை ஒரு வட்டம் அடிச்சிருது.
பூமிக்கும் சந்திரனுக்கு இருக்கிற தூரம் வந்து அதிகபட்சம் 4 லட்சம் கிலோமீட்டர் தான். ஆனால் சூரியனுக்கும் பூமிக்குமாக இருக்கக்கூடிய தோராயமாக 15 கோடி கிலோமீட்டர்ஸ். அப்படிங்கும்போது நான் உங்களை சுற்றி வட்டம் அடிக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் வட்டம் அடிக்கிறது பெரிய சிஸ்டத்தை நீங்கள் நோக்கி பயணிச்சுருக்கீங்க. அப்போது பூமி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்குது அப்படின்னா சந்திரனுக்கும் ஒரு மாதம் ஆகும் ஒரு ராசியை பூமியுடன் சேர்ந்து கடக்கிறது.
கடப்பதற்கு.
பூமியை விட்டு அது போகவே இல்லை.
புரியுது.
புரியுங்களா? அப்போ நீங்கள் சந்திரனை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆனால் நம்மளுடைய கோணத்தில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை இப்போ ஒரு ராசிக்குள்ளே வட்டம் அடிக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே 27 நட்சத்திர பாதையை கொடுத்துட்டாங்க. அங்கே பெரிய சிஸ்டத்தில் இருக்கிறத மினியேச்சர் மாதிரி இங்கே கொடுத்துட்டாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விருச்சிக ராசிக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்க சந்திரனை 12 ராசிலையும் ஒரு மாதத்தில் சுற்றி வந்துடுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதைத்தான் நான் வந்து சரியாக இல்லை, மாற்றம் செய்யணுங்கிறதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சொன்ன விளக்கஞ்சி ஜோதிடருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். ஆனால் இதை விட வந்து ஆனால் மக்களுக்கு இது புரிகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் மக்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் நம்ம வேறு விதமாக சொல்லுவோம், ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி சொல்லுவோம் வச்சுக்கோங்க. இப்போ திருநெல்வேலியிலேருந்து ஒரு ட்ரெயின் வந்து டெல்லிக்கு போகுதுன்னு வச்சுங்க. அந்த இன்ஜின் வந்து பூமி, லாஸ்ட்டு காடு பட்டி இருக்குது பாருங்கள், அது வந்து சந்திரன் வச்சுங்க.
ம். ஓ ஆமாம், அந்த கேப்பும் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இவர் எங்கெல்லாம் போகிறாரோ அவர் அந்த லாஸ்ட்டு பட்டியும் கூடயே வரணும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ திருநெல்வேலியில் போகிற திருச்சி வந்தார்னா இந்த காடு பட்டியை கொண்டு நம்ம பெங்களூரில் நிற்கிறாருன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆனால் ஆக்சுவலி திருச்சியில் தானே இருக்குது.
அவர் திருச்சியில் தான் இன்ஜின் முன்னாடி இருக்குது, பின்னாடி அவர் இருக்கார்.
ம்.
சந்திரன் நம்ம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன்.
ஓ புரியுது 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 புரியுது.
காடுபட்டி மட்டும் அங்கே பெங்களூர் போயாச்சுங்கிறோம். அவர் திருச்சியிலேருந்து விழுப்புரம் வந்தோன்னு நம்ம என்ன சொல்கிறோம்னாங்க, அவர் அங்கேருந்து புறப்பட்டு ஆந்திரா போயிட்டார் அப்படிங்கிற. இப்போ இவர் டெல்லி போகிறதுக்குள்ளே அவர் ஒரு சுத்தை சுற்றி வந்துடுறாருன்றோம்.
ம். அது தவறான தகவல் தானே அது.
ஆமாம், அது மாதிரியாகத்தான் அந்த உருவகப்படுத்தப்பட்டிருக்கு.
இவர் டெல்லி போய் சேரும்போது இவரும் தான் டெல்லி போவார்.
அவர் தான் டெல்லி போவார்.
ஆ.
அவர் திருச்சி வந்தாருன்னா திருச்சியில் தான் அவர் இருப்பார்,
இவர் 12 ஸ்டேஷனை கடக்கிறாருன்னா இவரும் 12 ஸ்டேஷனை கடந்து வருவார்.
கடந்து தான் போகணும்.
அதுதான் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ புரியுது.
ஆமாம்,
இவர் பூமி வந்து 12 ராசி போகிறாருன்னா ஒவ்வொரு மாதம் ஒரு ராசினா சந்திரனும் ஒவ்வொரு மாதம் ஒரு ராசி தான்.
இப்போ நீங்கள் இன்னும் சிம்பிளாக போகலாம் பாருங்கள். இப்போ நீங்கள் லாஸ்ட்டு பட்டியில் இருக்கீங்க, அங்கேருந்து மொதல் பட்டிக்கு வர்றீங்க.
ம்.
மொதல் பட்டிக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதே கதை தான், நான் வந்து 12 பட்டியை கடந்து வந்துட்டேன், 12 ராசியை நான் கடந்து வந்துட்டேங்கிறீங்க.
ம். ஆ. ஆ.
ஒவ்வொரு பட்டியாக கடந்து வர்றீங்க இல்லையா? ஆனால் மொத்த ட்ரெயினுமே வந்து போய்கிட்டு இருக்கு.
ஒரு இடத்துல தான் நோக்கி போகுது.
நீங்கள் ஒவ்வொரு பெட்டியாக கடந்து வந்துட்டு என்ன சொல்கிறீங்க, நான் வந்து அங்கே வந்து போயிட்டேன், இங்கே போயிட்டேன், இங்கே போயிட்டேன், ஒரு சுற்றி வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இதுதான் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன் நம்ம இந்த இன்னும் நிறைய விளக்கம் இருக்குது. இன்னும் உங்களுக்கு நான் வரைபடம் மூலமாக நிறைய இதுகளை கொடுப்பேன். இதிலே கூட ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், பாருங்கள், புரியும், மக்களுக்கு புரியும், எளிதாக புரியும். இந்த மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ் ஒர்க் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை போட்டு விட சொல்கிறேன், சரியாக இருக்கும். ஓகே ஜி, மீனத்துக்கு விடுமா?
மீனத்துக்கு போயிடலாம் சார்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
எனக்கு பிடிச்சி தெளிவாயிட்டேன் நான்.
ஓகே. ஏன்னா சில மாற்றங்கள் பண்ணி தான் ஆகணும்.
அது ஏற்றுக்குன்னு தான் ஆகணும்.
ஆமாம், தவறுனா தவறு தானே. உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆள் சொன்னாலும் சரி தான், அது இந்த இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். மக்கள் ஏற்றானே இதை வேணால் இப்போ ஒரு 10 வருடமாக ஜாதகம் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
அதான் சொன்னீங்க, ஒரு இப்போ 7000 ஜாதகத்துக்கு மேலே எழுதிட்டேன் அப்படின்னு.
ஆமாம், அதனால் நம்ம எனக்கு திருப்தியாக இருக்குது, ரைட்டு, ஓகே. ஆனால் அது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லைங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக பண்ணுறோம். நம்ம மீனத்துக்கு போயிடலாம். மீன லக்னம் குருவினுடைய ஆட்சி விடுச்சு. குரு உங்களுக்கு தெரியும், எதற்கும் கட்டுப்படாத நபர்கள் மாதிரி சுதந்திரமாக இருக்க விரும்புகிறவங்க.
கட்டுப்படாத ஆள், சுதந்திர பறவை அது.
ஆமாம், அவங்க லக்னத்துக்கு 11ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் வர்றார். லக்னத்துக்கு வர்றார். நிறைய அனுபவங்களை கொடுக்கக்கூடியவர் சனி. வாழ்க்கையை வந்து அனுபவங்களை எல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியவர். நிறைய சந்தோஷங்களை கொடுத்து நிறைய விரயங்களை கொடுத்து இப்போ லக்னத்துக்கு வர்றார். அதாவது இப்படி சொல்லணும்னா ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ராசிக்கு ஜென்ம லக்னத்துக்கு வர்றார்.
ம் ம்
பக்குவப்படுத்துறதுக்கு வர்றார்.
பிரிச்சுட்டு நினைக்கிறேன்.
பெரிய சந்தோஷங்களை கொடுத்து பெரிய விரயங்களை எல்லாம் கொடுத்து இப்போ அவர் லக்னத்துக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் பொசிஷன் கொடுக்கறதுக்காக வர்றார்.
அப்போ
தடுமாற்றம் இல்லாமல் எது சரி எது தவறுங்கிற எல்லாம் அவங்க உங்களுக்கு எல்லாம் காமிச்சிட்டாரு. இப்போ வந்து உங்களை ஸ்டடி பண்ணுறதுக்காக வர்றாரு. அடுத்த 2.5 வருஷம் பின்னி எடுப்பார், சூப்பராக இருக்கும், அப்படி வச்சுக்கலாம். அப்போ மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, திருமண காலமாக இருக்குது. தொலைதூர பயணங்கள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக அமையுது. மீன லக்னத்துக்கு இது ஒரு சிறப்பான சனி பயிற்சின்னு சொல்லலாம். இதற்கு முன்பு நடந்த பயிற்சிகளை விட இந்த பயிற்சி அவங்களுக்கு
ஜென்மத்தில் இருக்கிறது கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது.
சிறப்பு எல்லா வகையிலுமே.
சிறப்பாக சார்.
புத்திர பாக்கியம், திருமணம், தொழில், எல்லா விஷயமும் வந்து உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்குங்க.
ம். உடல்நிலை எப்படி சார் இருக்கு அவங்களுக்கு?
போன 2.5 வருஷம்தான் போட்டு படாத பாடு படுத்திருப்பார். அப்பாவுக்கே வந்து ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
இப்போ என் தம்பிக்கும் சரி.
ஆமாம்,
குழந்தைகள் எப்படி சார் இப்போ? ஏற்கனவே திருமணமானவங்களுக்கு குழந்தைகள் இப்போது?
அதான் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும்.
ம்.
5ஆம் இடத்தை பார்க்குறாரு, மீனத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணியசானம் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. பாக்கியசானம் சொல்லுவாங்க, பூர்வ புண்ணியசானம் 5 9 பூர்வ புண்ணியம் பாக்கியசானங்கிறது. என்னென்ன அவங்களுடைய பாக்கியம் உண்டோ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு காலதாமதமாக வர்றாரு. நிறைய பேருக்கு வந்து என்ன உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதப்பட்டிருக்கும். 35 வயசு 40 வயசு கடந்தவங்களுக்கெல்லாம் அது குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பீரியட் அது.
தடைகள் மீறி கிடைக்கும்.
வேலைகள், தொழில் எப்படி சார் இருக்கும்?
சுய சம்பாத்தியம் உடையவங்க தான். அதில் வந்து இப்போது அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். கடின உழைப்புக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அவங்களுக்கு, மரியாதை.
தனியார் நிறுவனத்தில் இருக்கிறவங்க சார்?
தனியார் நிறுவனத்தில் இருக்கணும், ப்ரொமோஷன் இருக்கும் அவங்களுக்கு, இடமாற்றத்தை கொடுக்க போவோம். இப்போ இந்த வீடு கட்டக்கூடியவங்கெல்லாம் கட்டலாம்.
ஓ.
வீடு கட்டுறதுக்கான காலம் அது. பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடியது. கொஞ்சம் ஏஜ்டானவங்கன்னு வச்சுங்க, ஒரு 50 வயசு 60 வயசாக இருக்கிறவங்கன்னா பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய விதமாக அவங்களுடைய இது அமையுது. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடியது இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
வாகனங்கள், ஏதாவது வாகனங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள்?
வாகனம் வாங்கலாம். வீடு, நில, வாகன யோகங்கள் தான் சொந்த சேமிப்புலேருந்து
ம்.
அது மாதிரி இருக்குது. கடன் பட்டிருந்தாங்கன்னா கடன்லாம் அடையலாம்.
கடன் அடைஞ்சிடும்.
கடன் அடைஞ்சு இந்த 2.5 வருஷத்தில் கடன் அடைஞ்சிரும்.
கல்வி சிறப்பாக இருக்கா சார் அவங்களுக்கு?
கல்வி சிறப்பு தான். படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம், ஆமாம், படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் இதற்கு முன்னாடி இருந்த கடந்த 2.5 வருஷம்லாம் நிற்கக்கூடிய கண்டிஷன்லாம் சில பேர் இருந்திருப்பாங்க.
அவரே குரு தானே. ம்.
ஏன்னா முரண்பாடாகவே இருக்கும். கஷ்டங்கள், கடுமையான கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சின்ன வயசுன்னு வச்சுங்களேன், சின்ன வயசுக்கெல்லாம் இந்த சனி வந்து இந்த 12ஆம் இடத்துல இருக்கிறது. போன 2 வருடங்கள்லாம் ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. படிக்க முடியாமல் தடை ஏற்பட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ தடைகளை மீறி கண்டினியூவாக படிக்கிறதுக்கான நிறைய அரியர்ஸ் வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன். காலேஜ் லெவலில் இருந்தாங்கன்னா அரியர்ஸ் நிறையா இருக்குது. அரியர்ஸ்லாம் இந்த இதில் க்ரியேட் பண்ணிடுவாங்க. நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் தேக்கத்திலேருந்து மீண்டு அவங்க பிரகாசிக்கக்கூடிய பொசிஷனுக்கு வர்றாங்க.
இப்போ மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி காலமாக இருக்குது. வாழ்த்துக்கள் அவங்களுக்கெல்லாம்.
ரொம்ப நல்லாயிருக்கு.
<laughs> அவங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் இருக்கா சார்?
அவங்களுக்கு என்ன ஆலோசனை? அவங்களுக்கு ஒன்றும் ஆலோசனை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கடந்த 2.5 வருடங்களில் தான் அவங்களுக்கு ஆலோசனை. இதே தான், கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள்.
அதுதான் அந்த கோபந்தான் அவங்கள.
ஆமாம், கோபத்தினால் இழப்புகள் தான் ஏற்படும். இந்த பிடிவாதம், கோபம், இந்த ரெண்டும் அவங்கள்ட்ட இருக்கிறது. நியாயமாக இருந்தாலும் கூட சில இடத்துகளில் கொஞ்சம் பணிஞ்சு போயிட்டாங்கன்னா இழப்பு இல்லாமல் தவிர்க்கலாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். அது துரோணரில் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, கோபத்தினால் என்னென்ன விளைவுகளை சந்தித்தாங்க அப்படின்னா அந்த விளைவுகளை சந்திக்காமல் இருக்கிறது பெட்டர். கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே நிதானமாகிடுவீங்க. நிதானமாயிட்டீங்கன்னாவே இழப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும்.
ம். இப்போ இவங்க எந்த மாதம் சார் பிறந்திருப்பாங்க? புரட்டாசியா?
புரட்டாசி தான்
புரட்டாசி மாதம் பிறந்தவங்கெல்லாம் மீனராசி.
மீனராசி.
ஆனால் எங்கள் ஒய்ஃபும் புரட்டாசி மாதம் தான் பிறந்தாங்க. ஆனால் மீனராசி கரெக்டாக வந்துடுச்சே சார்.
அது பௌர்ணமியில் பிறந்திருப்பாங்க.
அப்படிங்களா?
பௌர்ணமி போது சந்திரன் உண்மையிலே அங்கே தான் இருக்கிறான்.
இப்போ ஒரு 3 நட்சத்திரம் பாதை இருக்கு இல்லைங்களா?
ம்
இப்போ ஒரு ஒரு எல்லோரும் ஒரே ராசியாக இருந்தாலும் கூட அந்த நட்சத்திரங்கிறது ஒன்றும் மாறுபடும் இல்லைங்களா? அப்போது ஒரு ஒரு புரட்டாசி மாதத்துலேயே 12 நாட்குள்ளே பிறந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, 12ஆம் தேதிக்குள்ளே பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. ஒரு 15 தேதி கடந்தவங்களாக இருந்தாங்கன்னா ரேவதியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இதுதான். அப்போ பௌர்ணமிங்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே சந்திரன் அங்கே தான் இருக்கார். அமாவாசைங்கும் டோட்டலாக சூரியன் கூட கொண்டு போய் வச்சுருவாங்க, எதிர் ராசியில் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. அங்கே தான் டோட்டல் மாற்றம். அவங்க புரட்டாசி மாதம் அமாவாசையில் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க அங்கே கன்னி ராசியில் இருப்பாங்க. அவர் பூமி இருக்கிறது மீனத்தில்.
ம் புரியுது.
புரியல உங்களுக்கு? நம்ம சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாம்.
பௌர்ணமிக்கு இங்கே அவர் கூட இருப்பார், அமாவாசைக்கு கன்னி ராசியில் போய் சூரியன் கூட இருப்பார். இவரை விட்டுட்டு எங்கே அவர் போகிறது? அங்கே தப்பாயிடும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மெத்தடும் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ரொம்ப நன்றி ஜி.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாம், 12 ராசியை சனி பயிற்சியை முடிச்சிட்டோம்.
நல்லபடியாக ராசி பலனை முடிச்சிட்டோம்.
நமக்கு அவர் நல்லது செய்யட்டும். நம்மளும் ஏதாவது ஒரு லக்கணம் தானே.
நேயர்களுக்கு நல்லது பண்ணிட்டோம்.
ஆமாம், உண்மையிலே கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். நம்ம இவருக்கு தான், எடிட்டருக்கு தான் துலாம் அவர், இன்னொருத்தர் கன்னி, கன்னிக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
துலாம் அவர் ப்ரொடியூசர் நிலைமை நல்லா இருக்குது.
ப்ரொடியூசர் நல்லா இருக்கு, தனுசு அவர் ப்ரொடியூசர் நல்லாயிருக்கு. வீடு வாங்கணும் யோகெல்லாம் உண்டு அவருக்கு.
வந்துருச்சே, வண்டி வாங்கிட்டாரு, லேண்டு வாங்கிட்டாரு, வீடு கட்ட போகிறாரு.
வந்துருச்சு, வண்டி வாங்கிட்டார், வீடும் வாங்கிட்டார், கட்ட போகிறார்.
அது அவர் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. நமக்கு தான் கொஞ்சம் பேக் அடிச்சுட்டே இருக்குது.
நமக்கு சரியாயிடும். நம்ம அப்படித்தானே போராடிக்கிட்டே தானே இருக்கணும்.